அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் கனி. நான் சில வருடங்களா யோகம் பழகிக்கிட்டே அது சார்ந்த ஆராய்ச்சியும் பண்ணிகிட்ருக்கேன். முக்கியமாக என்னுடைய ஆராய்ச்சியில் நான் எனக்கு என்னுடைய வழிகாட்டுதலுக்கு நான் எடுத்துக்கிட்ட நூல்கள் எல்லாமே சித்தர் நூல்கள் தான். அதில் முக்கியமாக நான் ஒவ்வொரு அனுபவமும் பார்க்கும்போது அது சார்ந்த விஷயங்களை நான் சித்தர் புத்தகங்களில் ஆராய்ச்சி பண்ணுவேன். ஸோ இதை பற்றி நான் சார்கிட்ட ஒரு நாள் பேசிகிட்டு இருக்கும்போது அவர் என்னோட சேனலில் இதை பற்றி சொல்லுங்கள், நிறைய பேருக்கு அது தெரியட்டும் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சாருக்கு. இப்போ நான் சொல்ல போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யோகத்தால் அகக்கண்ணில் தெரியக்கூடிய ஒளி பற்றிய முழு விவரம், முழு பதிவு தான் நான் இப்போ கொடுக்க போகிறேன். நான் படித்த விஷயங்கள், நான் வந்து அனுபவ ரீதியாக நான் பார்த்த விஷயங்கள், பல குருமார்கள் கிட்டேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள்னு நிறைய இருக்குது. அதையெல்லாம் இந்த ஒரு வீடியோவில் சொல்லிட முடியாது, அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஆனால் ஒரு பேசிக்னு ஒன்று இருக்கும் இல்லையா யோகத்தில், அட்லீஸ்ட் நம்ம பண்ணுற பயிற்சி என்ன பண்ணுறோம், எதுக்கு பண்ணுறோம், என்ன விஷயம் நடக்குது உள்ள அப்படின்ற ஒரு பேசிக் தியரி வந்து நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அந்த நாலேஜ் வந்து நம்ம கண்டிப்பாக வேணும். ஸோ அதனால அந்த நாலேஜை நான் ரொம்ப ஷார்ட்டாக சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த ஒளி தோன்றுது, ஏன் தோன்றுதுன்ற காரணம் உங்களுக்கே புரிய வந்துடும். ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுக்க நான் முயற்சி பண்ணுறேன். சரி, இப்போது இந்த சித்தர் நூல்களில் வந்து ஒளியை பற்றி எந்தெந்த நூல்களில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருமூலருடைய திருமந்திரத்தில் இருக்குது, கோரக்கருடைய சந்திரரேகை இருக்குது, அப்புறம் சுப்பிரமணிய ஞானம், யாக்கோபு தண்டகம், யானை வெட்டியான், இந்த மாதிரியான நூல்கள் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க சித்தர்கள். அதே மாதிரி நான் சரநூல் ஆராய்ச்சி பண்ணும்போது எனக்கு நிறைய விஷயம் வந்து அதுலேருந்து நாலேஜ் வந்து எனக்கு கிடைச்சது. ஸோ இதெல்லாம் படிக்கும்போது ஒரு யோகத்தால் நமக்கு அனுபவம் இருந்தால் மட்டுமே நம்மளால் இதை புரிஞ்சுக்க முடியுன்றது தான் ஒரு நிதர்சனமான உண்மை. அதனால என் நான் எனக்கு எந்த அளவுக்கு யோகத்தில் அனுபவம் இருக்கோ அது வரைக்குமே என்னுடைய தேடலை நான் வச்சுக்கிறது. அதுக்கப்புறம் நம்ம போனாலும் புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா அப்படி பாடலை படிக்கும்போது நம்ம ஒரு சாதாரண ஒரு வாழ்வியலில் இருக்கிறோம், அது சார்ந்து தான் நமக்கு புரிதல் கிடைக்கும். நம்ம ஆழ்ந்து இன்டெப்த்தாக யோகத்தில் போயிருந்தால் மட்டும்தான் நம்மளால் சித்தர் பாடல்களை முழுமையாக உணர முடியும். ஸோ எனக்கு தெரிஞ்சு எனக்கு நான் முழுமையாக எனக்கு இது சரிதான் அப்படின்னு நெ நினைக்கிற அளவுக்கு நான் என்னுடைய தெளிவு ஏற்பட்டிருக்கு. அதை வந்து நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போது இப்போது ஃபஸ்ட்டு யோகம்னா என்னன்னு பார்ப்போம். யோகம் அப்படின்னாலே ஒன்னோட ஒன்று இணைக்கிறது, பிணைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒன்றோடு ஒன்று சார்ந்து இருக்கிற ஒரு விஷயம். இப்போ உடல் வந்து நம்ம உடல் எதை சார்ந்திருக்குன்னா நம்மளுடைய ஐம்புலன்களை சார்ந்திருக்கு. நம்ம ஐம்புலன்கள் வந்து நம்ம சுவாசத்தை சார்ந்திருக்கு. நம்மளுடைய சுவாசம் நம்மளுடைய மனதை, அதாவது ஆன்மாவை சார்ந்திருக்கு. இங்க ஆன்மா இல்லைன்னா சுவாசம் இருக்காது, நம்ம வந்து ஒரு பிணம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்மளுடைய சுவாசம் தான் இந்த உடலை இயக்கிட்டு இருக்கு, இந்த புலன்களை இயக்கிட்டு இருக்கு. இந்த புலன்களையும் இந்த சுவாசத்தையும் இயக்குறது நம்மளுடைய ஆன்மா. இந்த ஆன்மாவை இயக்குறது அந்த இறைத்தன்மை, அந்த பரமாத்மா அப்படின்னு கூட சொல்லலாம். இதுதான் வந்து யோகத்தோட ஒரு சூட்சமம். இப்ப இந்த ஒன்றோடு ஒன்று சார்ந்திருக்கிற ஒன்ன நம்ம வந்து ஒரே நேர்கோட்டுல இணைக்கிறோம். இதுல ஒரு விஷயம் வந்து என்னன்னா, இப்ப நீங்க புலன்கள அடக்கிட்டீங்க அப்படின்னா, சுவாசம் வந்து உங்களுடைய கண்ட்ரோலுக்கு வரும். இல்ல நீங்க சுவாசத்த கவனிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா, மனம் உங்களுடைய வழிக்கு வரும். இல்ல மனத கவனிக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா, உங்களுடைய சுவாசமும் ஒடுங்கும், உங்களுடைய புலன்களும் ஒடுங்கும். ஸோ இங்க வந்து நம்ம ஆன்மாவ தான் நம்ம வந்து அறிய போறோம். ஸோ அதுக்கு நம்மளுடைய மனத நம்ம கவனிக்க ஆரம்பிச்சுக்கிட்டே இருந்தோம்னா, அத வந்து நம்ம இறைத்தன்மைக்கு எடுத்துட்டு போகலாம். இப்போ இந்த மனம் அப்படிங்கும்போது, மனம் வந்து ஒரு நிலைப்பாட்டுல நிக்காதது. இப்போ ஆரம்ப கட்டத்துல இருக்கும்போது, தியானத்துல உட்கார்றவங்களுக்கு அவங்க இங்க உட்கார்ந்திருப்பாங்க. ஏதேதோ யோசனையெல்லாம் போயிட்டுருக்கும். அப்ப நீங்க அந்த அத நம்ம என்ன யோசிக்குதுன்னு சொல்லி நீங்க ஒரு தேர்ட் பெர்சனா இருந்து அத கவனிக்கும்போது, ஆட்டோமேட்டிக்கா அது உங்களுடைய வழிக்கு வரும். இந்த மனம்ன்ற விஷயத்த வந்து அடக்கணும்னு நெனச்சா, இது அடங்கவே அடங்காது. இத வந்து அறியணும்னு நெனைக்கணும். அறியணும்னா, அது என்னெல்லாம் நெனச்சிட்டுருக்கு, எந்த பக்கம் போயிட்டுருக்குன்ற விஷயத்த ஃபுல்லா நீங்க ஒரு தேர்ட் பெர்சனா இருந்து கவனிக்கும்போது தான், அந்த மனம் வந்து உங்களுக்கு கட்டுப்படும், ஒடுங்கும். அதோட இயல்பு தன்மைய வந்து அது உணர ஆரம்பிக்கும். இதுதான் வந்து யோகத்துல நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயம்.